வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் யாரேனும் தவறு செய்து அது நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் எடுக்க தயாராக இருப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கையூட்டல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி அவருக்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கையளித்துள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பாகவும் கலந்துரையாடப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த விடயங்கள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் வினாவிய போது அதற்கு பதிலளித்த அவர், அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு எதிராக குற்றச்சாட்டு இருப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு இருந்தால் அது குறித்தும் உரிய விசாரணைகள் இடம்பெறும் என்றும் தெரிவித்தார். எனினும் தற்போதைய நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் வரும்போது அதனை விசாரணை செய்வதற்கு தமது அரசாங்கம் எவ்வித தடையையும் ஏற்படுத்தாது என்றும் தெரிவித்தார். ஆனால் முறைப்பாடு செய்தவுடன் அவர்களுக்கு எதிராக உடனடியாக எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாது என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். விசாரணைகள் நிறைவடைந்த போதும் அவர்களுக்கு எதிராக ஏதேனும் குற்றங்கள் இருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதேபோன்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வர முடியுமா என்பது தங்களுக்கு தெரியவில்லை என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எனினும் கடந்த அரசாங்கத்தின் போது அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். அதனை விடுத்து தற்போது அவர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட பின்னர் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது என்றும் சுட்டிக்காட்டினார். எது எவ்வாறாயினும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக அவநம்பிக்கை கொண்டு வரும் பட்சத்தில் அதற்கு உரிய பதிலை வழங்குவதற்கும் அரசாங்கம் தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025 ஆண்டுக்கான பதிவுக்கு விண்ணப்பித்த 83 அரசியல் கட்சிகளில் 36 கட்சிகள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். பதிவுக்கு விண்ணப்பித்த குறித்த அரசியல் கட்சிகள் ஆரம்ப பரிசீலனையின் போதே அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்ய தவறி இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மீதமுள்ள 47 அரசியல் கட்சிகளின் விண்ணப்பங்கள் தற்பொழுது பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த அரசியல் கட்சிகளில் நேர்முக தேர்வுகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் சமன்ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். அதே நேரம் இதுவரையில் 86 அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கையளித்துள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு தமது கருத்தை தெரிவிப்பதாக சபாநாயகர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கட்சித் தலைவர்களை அழைத்து எந்த கலந்துரையாடலையும் நடத்தாமல் நாடாளுமன்ற விவகார குழுவை அழைக்காமல் சபாநாயகர் தன்னிச்சையாக தமது கருத்தை வெளிப்படுத்தியதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். எனவே சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற மரபுகளை மதிக்காமல் சபாநாயகர் செயற்படுவாராயின் அவருக்கு எதிராகவும் அவநம்பிக்கை பிரேரணை கொண்டுவர எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசு துறையில் 50,000த்திற்கு மேற்பட்ட வெற்றிடங்கள் இருந்த போதிலும் சுமார் 40,000 தொழில்கோரும் பட்டதாரிகளை அரசாங்கம் கைவிட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். தொழில்கோரும் பட்டதாரிகள் சங்க உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு சமூகம் அளித்து தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் விளக்கம் அளித்திருந்த நிலையில் இந்த பிரச்சினைகளை கேட்டறிந்து கருத்து வெளியிடும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையில் 20,000 பேரை ஆசிரியர் தொழிலுக்கும் 3,000 பட்டதாரிகளை விஞ்ஞான தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணனி துறைகளிலும் இதற்கு அப்பாலான துறைகளிலும் 9,000 பேரை உள்ளிருப்பு செய்வதாக குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் இந்த உறுதிமொழிகள் எதுவும் இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. தொழில் கோரும் பட்டதாரிகள் தற்போது உதவியற்றவர்களாக கைவிடப்பட்டுள்ளனர் என்றும் அரசாங்கத்திற்கு பிரச்சாரம் செய்த சிலருக்கு இளைஞர் சேவை நிறுவனங்களில் பணிப்பாளர் பதவிகள் போன்ற பதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இலவச கல்வியின் மூலம் பட்டம் பெற்றவர்களை பெருமானமற்றவர்கள் என்று குறிப்பிடுவது வெட்கக்கேடானதும் அவமரியாதைக்குரியதுமான செயலாகும். சுமார் 50,000 வெற்றிடங்கள் உள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்த போதிலும் 40,000 பட்டதாரிகள் இன்னமும் வேலைக்காக காத்திருக்கிறார்கள். எனவே இந்த பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் வரை ஐக்கிய மக்கள் சக்தியும் கூட்டணியும் ஜனநாயக போராட்டத்தில் ஈடுபடும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலத்திலும் தாம் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எதிர்வரும் 20ஆம் திகதி முன்னெடுக்க உள்ள போராட்டத்தில் தாம் பங்கேற்கப் போவதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். இதேவேளை நிர்வாக முடக்க போராட்டத்திற்கு தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை எதிர்ப்பு தெரிவித்ததாக ஊடகங்களில் செய்தி வந்த போதிலும் பிரித்தானியாவில் அவ்வாறான கிளை இல்லை எனவும் இந்த ஊடக சந்திப்பின் போது கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். இதற்கிடையே மட்டக்களப்பில் நிர்வாக முடக்கல் இடம்பெற்ற போதும் மாநகர முதல்வருக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையில் காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை இதுவரையில் 1.5 மில்லியனை தாண்டியுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதகேர தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பங்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அழகு, கலாச்சாரம் மற்றும் விருந்தோம்பல் நிறைந்த இலங்கையை பார்வையிட சகலரையும் அழைப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதகேர தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த மாதத்தில் முதல் 18 நாட்களில் மாத்திரம் 1,50,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் உத்தியோகபூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைன் ஜனாதிபதி விரும்பினால் ரஷ்யாவினால் முன்னெடுக்கப்படும் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினால் இணைக்கப்பட்ட கிரிம் தீபகத்தை உக்ரைனால் மீட்டெடுக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் நடைபெறவுள்ள சந்திப்பில் 5 ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் தமது ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் உக்ரைன் ஜனாதிபதியுடன் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஏற்ற வகையில் அமைதி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் நோட்டோவுடன் இணைவதை டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். இதேவேளை வெள்ளை மாளிகையில் உக்ரைன் ஜனாதிபதியுடன் இடம்பெறும் பேச்சுவார்த்தையில் அமைதி ஒப்பந்தம் தொடர்பான விதிமுறைகள் குறித்து ஒருமித்த கருத்தை உருவாக்குவதில் அமெரிக்க ஜனாதிபதி உறுதியாக உள்ளதாகவும் அமெரிக்க விசேட தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் பெறுபவர்களுக்கு அமையவே டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி மற்றும் புடின் ஆகியோருக்கு இடையிலான முத்தரப்பு சந்திப்புக்கான வாய்ப்பு அமையும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நைஜீரியாவின் சோகோட்டோ மாநிலத்தில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 40 பேர் காணாமல் போயுள்ளன. குறித்த பகுதியுள்ள பிரபல சந்தைக்கு பயணிகளை ஏற்றி சென்ற படகு ஒன்றே விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து இடம்பெற்ற போது குறித்த படகில் 50 பேர் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முன்னதாக நைஜீரியாவின் நைஜர் மாநிலத்தில் கடந்த வாரம் 100 பேர் பயணித்த படகு ஒன்று விபத்துக்குள்ளானதில் 11 பேர் வரை உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.